வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரைங்கிற பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்துக்க. அதில் முதல் ஒன் வேர்டுக்கான ஆன்சர் ஆவண்ணா ஆப்ஷன், ரெண்டாவதுக்கான ஆன்சர் வந்து 1757, மூன்றாவதுக்கான ஆன்சர் அலகாபாத் உடன்படிக்கை, அடுத்து வந்து ஆறாவதுக்கான ஆன்சர், அடுத்து இங்கே சைடில் தெரியுது பாருங்கள், ஆறாவதுக்கான ஆன்சர் வந்து இ ஆப்ஷன், அடுத்து ஏழாவதுக்கான ஆப்ஷனும் இ ஆப்ஷன் தான், எட்டாவதுக்கான ஆன்சர் ஆ ஆப்ஷன். இந்த பேஜில் வந்து இதுதான் தெரியுது. ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் ஆவண்ணா, ரெண்டாவதுக்கு வந்து ஆ ஆப்ஷன், மூணாவதுக்கும் ஆ தான், ஆறாவதுக்கு வந்து இ, ஏழாவதுக்கும் இ தான், எட்டாவதுக்கு வந்து ஆ ஆப்ஷன். அடுத்து நமக்கு நாலாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வந்து ஆவண்ணா இரண்டாம், அஞ்சாவதுக்கான ஆன்சர் 1761 ஆவண்ணா ஆப்ஷன், எட்டாவதுக்கான ஆன்சர் வந்து ஆ ஆப்ஷன், ஒம்போதுக்கு வந்து ஆவண்ணா இரண்டாம் பாஜிராவ், பத்தாவதுக்கான ஆன்சர் வந்து ஹைதராபாத். பார்த்து குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம கோயிட்டங்களை நிரப்புக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் 1757. அடுத்து இரண்டாவது சிராஜுத்தௌலாவின் தலைமை படை தளபதி யாருன்னா மிர் ஜாபர், மிர் ஜாபர். அடுத்து இரண்டாவது, இரண்டாம் கர்நாடக போருக்கான முக்கிய காரணம் என்னென்னா வாரிசுரிமை பிரச்சனை, வாரிசுரிமை பிரச்சனை. அடுத்து நான்காவதுக்கான ஆன்சர் வந்து டல்ஹௌசி பிரபு. அடுத்து ஐந்தாவதுக்கான ஆன்சர் வெல்லஸ்லி பிரபு, ஐந்தாவதுக்கான ஆன்சர் வெல்லஸ்லி பிரபு. அடுத்து ஆறாவதுக்கான ஆன்சர் மூன்றாம் கிருஷ்ணா. அடுத்து ஏழாவதுக்கான ஆன்சர் வெல்லஸ்லி பிரபு. வீடியோவை பாஸ் பண்ணி மெதுவாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் முதல் கர்நாடக போர், இரண்டாம் ஒன் வேர்டுக்கான ஆன்சர் முதல் மராத்திய போர், மூன்றாவதுக்கான ஆன்சர் மூன்றாம் கர்நாடக போர், நான்காவதுக்கான ஆன்சர் மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர், ஐந்தாவதுக்கான ஆன்சர் முதல் ஆங்கிலேய மைசூர் போர். 5 1 3 2 4. அடுத்து சரியா தவறா? ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் சரி. அடுத்து ரெண்டாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் தவறு, மூன்றாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சரும் தவறு தான், நாலாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் சரி, ஐந்தாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சரும் சரி. இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழ்காண்பவற்றுள் சரியாக பொருந்தியுள்ளது எது? அதில் அதுக்கான ஆன்சர் என்னதுன்னா வந்தவாசி போர் 1760.